குரு வாழ்க, குருவே துணை, குருவே சரணம். அன்னை கலைவாணியே, என் நாவில் அமர்ந்தவளே, என்னாலும் என்னை ஜோதிடத்தில் நிலைக்க வைத்தவளே, என் எண்ணம் எண்ணம் எழுத்தென்னும் தேர் தந்தவளே, என் எழுதுகோலை பேச வைத்தவளே, அதனால் ஊர் உலகம் என்னை பேச வைத்தவளே, நாடிலம் போற்றும் தாயே, உமக்கு என்னாலும் நன்றி சொல்வேன். குருவை விட உயர்ந்த தெய்வம் இல்லை. குருவின் அருளை விட சிறந்த அருள் இல்லை. குருவை வணங்குவதை விட உயர்ந்த நிலை இல்லை. ஒரு ஆசிரியரால் ஒரு குழந்தையை அறிவுள்ள மனிதனாக மாற்ற முடியும். ஆனால் அந்த மனிதனை அறிவின் பிடியிலிருந்து மீட்டு அவனை மீண்டும் குழந்தையாக மாற்ற ஒரு குருவால் மட்டுமே முடியும். அதனால் அதனால்தான் குரு கடவுளாக வணங்குகின்றோம். உங்களையும் இறைவனையும் இணைக்கும் ஊசியாக குரு இருக்கிறார். நூலாக நீங்கள் அவரை பின்தொடர்வதன் மூலம் இரண்டரை கலந்து இரண்டரை கலக்க முடியும். இது திருமூலர் வாக்கு. ஆசிரியர் கற்ற கற்றுத்தரும் பாடல்களை மாணவன் கூர்மையாக உற்று நோக்கி ஆசிரியர் மேல் பற்று கொண்டு அதை அப்படியே பதிவாக்கினால் அந்த உணர்வே ஆசிரியராக மாணவன் வழி நடத்தும். தாய் தன் குழந்தையிடம் காட்டும் அன்பை அன்பும் குரு குரு தன் சிஷியனிடம் காட்டும் அன்பும் அக்கறையும் உலகில் மிக மிக உயர்வானது. உங்களை தெய்வம் என்பதா, குருநாதர் என்பதா, எங்களை பார்த்து பார்த்து வளர்ந்ததினால் அன்னை என்பதா, உங்களை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா, உங்களை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா, ஐயா ஞான தானம் தந்த உங்களை தந்தை என்பதா, ஐயா ஞான தானம் தந்த உங்களை தெய்வம் என்பதா, உங்கள் தெய்வம் என்பதா, குருநாதர் என்பதா, எங்களை பார்த்து பார்த்து வளர்த்ததினால் அன்னை என்பதா. சேரும் செல்வமெல்லாம் உங்கள் தயவன்றோ, பாடும் பாடலெல்லாம் உங்கள் அருளன்றோ, சேரும் செல்வமெல்லாம் உங்கள் தயவன்றோ, பாடும் பாடலெல்லாம் உங்கள் அருளன்றோ, உங்களை தெய்வம் என்பதா, குருநாதர் என்பதா, எங்களை பார்த்து பார்த்து வளர்ப்பதினால் அன்னை என்பதா. எந்த நேரமும் உங்கள் நினைவன்றோ, எங்கள் குடும்பமே உங்களை மறக்குமோ, எந்த நேரமும் உங்கள் நினைவன்றோ, எங்கள் குடும்பமே உங்களை மறக்குமோ. ஒவ்வொரு அரிசியிலும் உங்கள் முகமன்றோ, உங்கள் ஒவ்வொரு அரிசியிலும் உங்கள் முகமன்றோ. சாமி சண்முகா சரணம் குருவப்பா, நீ எங்களுக்கு அதுவே போதுமப்பா. சில நேரம் உங்களை நினைக்கும் போது கண்கலங்குதப்பா, சில நேரம் உங்களை நினைக்கையிலே கண் கலங்குதப்பா.
உங்களை தெய்வம் என்பதா குருநாதர் என்பதா, எங்களை பார்த்து பார்த்து வளர்ப்பதினால் அன்னை என்பதா? வாழ்க்கை படகாகி ஓடுகின்றதே, போகும் பாதையென நான் அறியேனே. வாழ்க்கை படகாகி ஓடுகின்றதே, ஓடும் பாதையென நான் அறியேனே. கரையை பார்க்கின்றேன் எதுவும் தெரியல, கடலை பார்க்கின்றேன் அதுவும் புரியல. உங்களை தவிர எங்களுக்கு வேறு துணை இல்லை, உங்களை தவிர எங்களுக்கு வேறு துணை இல்லை. சாமி சண்முகா சரணம் குருவப்பா, சகலமும் எங்களுக்கு வேலன் தானப்பா, சகலமும் எங்களுக்கு குரு நாதர் தானப்பா. குருவே சரணம். அறிவில் தெளிவு, பேச்சில் கனிவு, செயலில் துணிவு இருக்கும். எந்த செயலையும் திட்டமிட்டு செய்யும், அதில் வெற்றியும் பெறுவார். நிகழ்ச்சிகளை தலைமையேற்று வழிநடத்தும் செல்வார். தலைமை பொறுப்பு தேடி எடுத்து நடத்தக்கூடிய வெற்றியும் பெறுவார். ரெண்டு ரெண்டாம் இடத்தில் லக்கணாதிபதி அமர்ந்தால் தனம் பற்றியே சிந்தனை இருக்கும். குடும்பத்தை அக்கறையோடு கவனிப்பார். பேச்சு திறமை உடையவராக இருப்பார். பொருள் பணம் தேடுவார். தின்பண்டம் பிரியராக இருப்பார். முகம் பளபளக்கும், சிரித்த முகமாக காணப்படுவார். லக்கணாதிபதி மூன்றில் இருந்தால் இளைய சகோதரன் சகோதரி மீது பிரியமாக இருப்பார். மூச்சே பேச்சாக இருக்கும். முன்னேற்றமே பேச்சாக இருக்கும். அணிகலன்கள் அணிகலன்கள் கலைகள் ஆர்வமிக்கவர். தடை தடைகளை முயற்சியால் வெற்றி பெறுவார். சி சிறு பயணம் செய்வதில் ஆசைப்படுவார். நாடகம் பார்ப்பதில் பாடல்கள் கேட்பதிலும் நாட்டம் இருக்கும். கைபேசி கைக்குள்ளே இருக்கும். சிற்றடையை கண்டால் கவிஞனாக மா கவிஞனாக மாறும் திறமை உடையவர். லக்கணாதிபதி நாலில் இருந்தால் தாயின் மீது பாசமாகவும் அன்பாகவும் இருப்பார். தன் சொந்த முயற்சியால் வண்டி வாகனம் வீடு அமைத்துக் கொள்வார். சொந்த பந்தங்களுடன் உறவுகளோடு மகிழ்ச்சியாக வாழ்வார். கால்நடைகள் மற்றும் வீட்டில் செல்லப்பிராணிகளை வளர்ப்பார். அதனுடன் பிரியமாக இருப்பார். சுகவாசியாக இருப்பார். லக்கணாதிபதி ஐந்திருந்தால் புத்தி கூர்மையும் தெளிவாகவும் இருப்பார். பூர்வீக சொத்து மீது பிரியம் அக்கறை உண்டு. குலதெய்வ பற்று அதிகமாக இருக்கும். எல்லோரிடமும் நட்பாக பழகும் குணம் உடையவர். மனம் ஒரு கண்ணாடி போன்று உள்ளவர். காதலை தேடி செல்வார். லக்கணாதிபதி ஆறில் இருந்தால் நோய், கடன், எதிரி, வழக்கு வரும். பேசும்போதே சண்டை போடுவது போல் பேசுவார். தாய்மாமன் மீது பற்று உடையவர். பொருள்கள் காணாமல் போகும்.
வைத்த பொருளை தேடிக்கொண்டே இருப்பார். எதிரிகளை உருவாக்கி கொள்வார். லக்கணாதிபதி ஏழில் இருந்தால் மனைவி மீது பிரியமாக இருப்பார். நண்பர்களுடன் நட்பாக இருப்பார்கள். தொழில் கூட்டணியுடன் தொழில் கூட்டாளியுடன் இணக்கமாக இருப்பார். பயணம் செய்வதில் பிரியப்படுவார்கள். மனைவியை தானே தேடி கண்டுபிடித்துக் கொள்வார்கள். லக்கணாதிபதி எட்டில் இருந்தால் முரண்பாடு உள்ளவர், பிடிவாத குணம் இருக்கும். எல்லோரையும் அனுசரித்து போக மாட்டார். வழக்கு விபத்து சந்திக்க வேண்டி வரும். திடீரென்று புதையல் கிடைக்கும். எதிரிகளை கூடவே கூட்டாக வைத்திருப்பார்கள். அரசுக்கு எதிரான செயல்படுவார்கள். உழைப்பே இல்லாமல் வருமானத்தை ஈட்டுவார்கள். ஆயுள் காப்பீடு தொழில் மற்றும் புது மது பிரியராக இருப்பார்கள். இலக்கணாதிபதி ஒம்போதில் இருந்தால் இந்த இடம் மரியாதைக்குரிய இடம். எந்த ஒரு தீய செயலுக்கும் போக மாட்டார்கள். குருநாதர், ஆசிரியர், பெரியோர்கள் மதிப்பு மரியாதை கொடுப்பார்கள். தலைமை பொறுப்பை ஏற்று தகுதியுடையவர்கள். இஷ்ட தெய்வத்தை வணங்குவார்கள். நிலையான பதவி கிடைக்கும். குலப்பெருமையை கெடுக்க மாட்டார்கள். வாக்கு சொல்லுவதில், அதாவது ஜோதிடர்கள், பதவி பட்டம் பதவி பட்டம் கௌரவம் தேடி வரும். லக்கணாதிபதி பத்தில் அமர்ந்தால் எந்த நேரமும் தொழில் சிந்தனையாக இருப்பார்கள். பதவி பட்டம் தொழிலில் வெற்றி பெறுவார். உழைத்து கொண்டே இருப்பார். விளம்பர பிரியராக இருப்பார்கள். தொழிலில் நிலையான இடத்தை தக்க வைத்துக் கொள்வார். திக்பலம் பெற்றதால் அரசு பணி உண்டு. நிர்வாக திறமை கைவந்த கலையாக இருக்கும். லக்கணாதிபதி பதினொன்னில் அமர்ந்தால் மூத்த சகோதரி சகோதரன் மீது பிரியமாகவும் பாசமாகவும் இருப்பார்கள். கனவு காண்பார்கள். லாபத்தை நோக்கி முதியோர்களை மதிப்பார்கள். பயணத்தை விரும்பி பயணிப்பார்கள். புத்திர பாக்கியம் உண்டு. ஆண் மிக ஆன்மீக சுற்றுலா செல்வார்கள். ரகசிய சிநேகிதன் சிநேகிதிகள் உண்டு. லக்கணாதிபதி பன்னிரெண்டில் அமர்ந்தால் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகும் யோகம் உண்டு. ஓடி ஓடி அலைந்து கொண்டே இருப்பார்கள். வீடு தங்குவது குறைவு. வெளியில் சுற்றி கொண்டிருப்பது இருப்பார்கள். தூக்கம் இவருக்கு கை வந்த கலை. தாரதோஷம் உண்டு. நண்பர்கள் இல்லாதவர் யாரையும் நம்ப மாட்டார். சண்டைக்காரர் சண்டைக்கார பெண்ணை சண்டைக்கார பெண் மனைவியாக வருவாள். அவள் வழக்காடுவாள். சம்பாதித்த பணத்தை விரயம் செய்வதில் வல்லவர். இவரே நல்லவர். வாழ்க வளமுடன்.